ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீ இப்பதிவை கேட்கும் வாய்ப்பை பெற்றால் நிச்சயம் ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது என்று தான் அர்த்தம். உன் மனதில் நீயே அதை நன்றாக பதித்து வைத்துக்கொள். இப்பதிவை கேட்ட அடுத்த ஒரு மணி நேரத்தில் நிச்சயமாக ஒரு அற்புதம் நடந்து நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய். வாழ்க்கை எப்பொழுதும் கஷ்டத்தையே கொடுக்கிறதப்பா என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் வாழ்க்கை அப்படி அல்ல. பல சந்தோஷமான அனுபவங்களையும் உனக்கு கொடுத்திருக்கின்றது அல்லவா? சில சமயங்களில் கஷ்டம் வரும் பொழுது நீ இந்த வாழ்க்கையே இப்படித்தான் என்று சலித்து கொண்டிருக்கின்றாய். உன் மனம் தடுமாறும் பொழுது, உன் மனம் கஷ்டத்தில் அல்லாடும் பொழுது, நீ நடந்து கொண்டிருக்கும் கஷ்டங்களை உணராமல் இதற்கு முன்பு நடந்த சந்தோஷங்களை நினைத்து சற்று மன அமைதி கொள். எப்பொழுது வேண்டுமானாலும் வாழ்க்கை மாறும். கஷ்டத்தில் இருந்த நீ சந்தோஷமாகவும், சந்தோஷத்தில் இருந்த நீ கஷ்டத்தையும் அனுபவிக்கத்தான் நேரிடும். இன்பம் துன்பம் என இரு பகுதிகளையும் கடந்து தானே ஆக வேண்டும். முடிந்து போனதை நினைத்து வருந்த வேண்டாம் தங்கமே. வரப்போவதை நினைத்து நீ கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை அனைத்தும் உன்னை புலப்படுத்தவே. உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே. சோதனையில் சோர்ந்து போகாதே. மன வலிமையோடு அனைத்தையும் எதிர்கொள். உன்னுடன் உன் நிழலாக உன்னை வழி நடத்த நான் இருக்கும் பொழுது எதற்காக நீ கவலை கொள்கின்றாய்? உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். துணிந்து செல். என்னை மனதில் நினைத்து கொண்டு நீ துணிந்து செல். இன்று இப்பொழுது இருக்கும் உன்னுடைய நிலைமையை பார்த்து நாளையும் இப்படியே இருக்கும் என்று மட்டும் ஒருபொழுதும் நினைத்து விடாதே. உன் நிலைமையை மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும். என்னை நினைத்து கொண்டு நீ அனைத்து விஷயங்களையும் கடந்து வந்து கொண்டே இரு. நிச்சயம் உனக்கு நல்வழி பிறக்கும். நீ எதிர்பார்க்கும் பாசம் ஓரிடத்தில் தடைப்பட்டால் அதனால் ஏற்படும் வலி உனக்கு அதிகம்தான். ஆனால் அதை உன்னை பக்குவப்படுத்த பயன்படுத்திக்கொள். சற்று கடினம்தான், ஆனால் அதுவே நிரந்தரம். யாருடைய அன்பிற்காகவும் பிச்சை எடுக்கக்கூடாது என்பதனை பலமுறை உன்னிடத்தில் நான் வலியுறுத்தியிருக்கின்றேன். அன்பு என்றால் அது தானாகவே வர வேண்டும். நீ வற்புறுத்தி கெஞ்சி கிடைப்பது அன்பல்ல.
அப்படி அது கிடைத்தாலும் அது உண்மையாகவும் நீண்ட காலமாகவும் நிலைக்காது. விட்டு சென்று விட்டார்கள் என்று புலம்புவது, வேதனைப்படுவது உன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் வீணடிப்பதற்கு சமம். விட்டு சென்று விட்டார்கள் என்றால் விட்டுவிடு. நீ உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்பதனை பார். நிச்சயமாக நீ எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாயோ அது உன்னை தேடி வரும்படி உன் அப்பா நான் செய்ய போகின்றேன். இன்னும் ஒரு மணி நேரத்தில் அவை நடக்கும். என் மீது நம்பிக்கை வைத்து நல்வரவிற்காக காத்து கொண்டிரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.